தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து Mutton Palanguli. என்னடா மட்டன் பல்லாங்குழின்னு சொல்கிறாங்களேன்னு பார்த்துக்காதீங்க. நார்மலாக செய்கிறதா மட்டன் சுக்கா மட்டன் வறுவல்னு சொல்கிறதுக்கு பதிலாக நமக்கு பிடிச்ச பேர் வச்சுக்கலாங்கிறதுக்காக நான் சொல்லியிருக்கேங்க. தப்பாக நினச்சிக்காதீங்க, திட்டாதீங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம், எல்லாருமே செய்யலாம். ஹஸ்பண்ட் செய்யலாம், ஒய்ஃபு செய்யலாம், யார் வேணால் செய்யலாம். கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? தேவையான பொருள், நான் வந்து எலும்பில்லாத கறி எடுத்திருக்கேங்க, ஆட்டுக்கறி. அதுக்கப்புறம் ஒரு கப் தயிர், ஒரு எலுமிச்சம்பழம். இதில் அரை எலுமிச்சம்பழம் போட்டால் கூட போதும். உங்கள் டேஸ்ட்டுக்கு புளிப்பு ரொம்ப பிடிக்கிறவங்களுக்கு முழுசாக போட்டுக்குங்க. அப்புறம் ஒரு தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு. இது வந்து ஆப்ஷனல். அதாவது முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இதெல்லாம் வந்து அந்த டேஸ்ட் கொடுக்கறதுக்காக, சும்மா நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதே ஃபீல் கொடுக்கறதுக்காக இதை நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 30 சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். 30 அப்படின்னு நினைக்காதீங்க, நீங்கள் பெரு வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக நான் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக், ஈஸியாக சமைக்கிறதுக்காக இந்த ஜிப்லாக். இது எதுக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த மட்டனை இந்த ஜிப்லாக்கில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த தயிரையும் இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை, இந்த இஞ்சி பூண்டு, இந்த தக்காளி, இந்த மூணையும் கூடவே இந்த மஞ்சத்தூள், கசகசா, பட்டை உங்களுக்கு வந்து நான் உடச்சி உடச்சி வச்சுருக்கேன் நான். கிராம்பு 4, பட்டை வந்து இந்த அளவுக்கு போட்டுக்குங்க. சரியா? நான் குட்டி குட்டியாக உடச்சி வச்சிருக்கறனால இவ்வளோ இருக்குது. இந்த அளவுக்கு போட்டுக்குங்க. உங்கள் ரெண்டு இது வரைக்கும் வர அளவுக்கு, அந்த ரெண்டாவது கோடு வரைக்கும் நீங்கள் வந்து வச்சுக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். இஞ்சி பாருங்க இந்த அளவுக்கு. பூண்டு வந்து எண்ணி பார்த்தா ஒரு 12 பல்லுன்னு வச்சுக்கோங்களேன். 12 பல்லு. அதுக்கப்புறம் இது ஃபுல் கருவேப்பிலையும் போட வேண்டாம், ஒரு கொஞ்சம் வச்சுட்டு பாதி போட்டுடலாம். இந்த கசகசா வந்து உங்களுக்கு ஆப்ஷனல். உங்களுக்கு வந்து கசகசா இல்லை அப்படின்ட்டிங்கன்னா விட்டுருங்க. சில பேர் இது சாப்பிட மாட்டேம்பாங்க, சில பேர் நல்லதுமாங்க. அதனால கொஞ்சமாக நான் போட்டிருக்கேன். சளி காய்ச்சலுக்குலாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க கசகசா. உண்மையானு தெரியல, திட்டாதீங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அவ்வளோதான். இதை போட்டு நம்ம அரைச்சிடலாம். அரைச்சாச்சு. இதையும் இதில் கொட்டிக்கலாம். இதில் எலுமிச்சம்பழத்தையும் கொஞ்சம் விட்டுக்கலாம். நான் ஒரு அரை எலுமிச்சம்பழம் மட்டும் போடுறேன்.
அப்புறம் மிளகுத்தூள், பெப்பர் பவுடர், சீரகத்தூள் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இது வந்து கொத்தமல்லி தூள், குமின் சீட், அப்புறம் கொரியண்டர் பவுடர், இந்த எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். இதையும் அதுக்குள்ளே போட்டுடலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். உங்கள் வீட்டில் என்னென்ன பவுடர் இருக்கோ அதெல்லாம் கையில் எடுத்து போடுங்க, அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து நீங்கள் சொன்னதில் அது இல்லை அதனால் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லாதீங்க. எல்லாம் போட்டாச்சு. இதுக்கப்புறம் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உப்பு. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இருங்க உப்பு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கங்க. நீங்கள் எவ்வளோ பீஸ் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கங்க. நான் வந்து அப்ராக்சிமேட்டாக தான் போடுவேன், அதனால் ஸ்பூனில் போடல. ஒரு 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 ஸ்பூன் போட்டுக்குங்க. அப்புறம் பத்தலின்னா நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். ஓகே, எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதை க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ தாங்க இருக்குது கிளைமேக்ஸு. ரொம்ப கவனமாக பாருங்கள். உங்கள் வீட்டில் பூரிக்கட்டை இருந்ததுனாங்க பூரிக்கட்டை எடுத்துக்கங்க. இதை நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு அந்த ஏரை மட்டும் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிக்கோங்க. ஏரை ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்படி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பூரிக்கட்டை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. மனசுக்குள்ளே உங்கள் கணவரையோ இல்லை உங்கள் வீட்டுக்காரம்மாவையோ நினச்சிட்டு 4 அடி போடுங்க. டுமில் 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 போடுங்க. நல்லா பிசைஞ்சாச்சுங்க. நான் யாரை நினச்சி பிசைஞ்சேன்னு நீங்கள் கேட்கக்கூடாது. நீங்கள் யார் வேணால் நினச்சி அடிச்சுக்குங்க. நான் பாருங்க நல்லா ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து மினிமம் ஒரு 1/2 an hour to ஒரு 3 ஹவர்ஸ்க்கு மேலே வரைக்கும் நீங்கள் வைக்கலாம். இன்கேஸ் நாளைக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ரொம்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இன்னைக்கு மார்னிங் வந்து பண்ணியிருக்கேன், இன்னைக்கு ஈவினிங் பண்ணுறதுக்காக. ஸோ நான் ஈவினிங் இதை பண்ண போகிறேன். அது வரைக்கும் இதை ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். இதை நான் எடுத்து வெளியே வச்சுட்டேன். ஒரு 1/2 an hour சும்மா வெறும் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சேங்க, எல்லாம் இதாகிடுச்சு. இப்போது இதை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்க, நல்லா இதுலேயே தண்ணி விட்டுருக்கு. ஸோ இப்போ குக்கரை வச்சுட்டு கொஞ்சமாக நல்லா எண்ணெய் ஊற்றிக்குங்க. இதில் இருக்க எல்லாத்தையும் அப்படியே கொட்டிடலாம். இதே நிறைய தண்ணி விட்டுருக்கனால நம்ம தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இது வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, நம்ம இந்தியாவில் வாங்குற இலை ஆடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சின்ன ஆடாக இருந்ததுன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்துடும். நீங்கள் இரும்பு சட்டியில் போட்டு வணக்கிடலாம். இது கொஞ்சம் பழைய மட்டனாக இருந்ததுன்னா கொஞ்சம் வேகிறது கஷ்டம். அதனால நான் வந்து ஒரு வெறும் 3 விசில் விட்டு நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வடை சட்டியில் போட்டு வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஆஃப் பாயில் வந்துடுச்சு.
இப்போ இதை வந்து வடைச்சட்டிக்கு மாற்றிக்கலாம். வடைச்சட்டியில், வெறும் வடைச்சட்டியில் ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை வறுத்துக்கலாம் சும்மா. இதை எடுத்துட்டு வரமிளகாயும் நம்ம வறுத்துக்கலாம்.
ஏய், நீ எடுத்துட்டு வா பார்க்கலாம். அந்த பிளாக்ஸ்லாம் இங்க எடுத்துட்டு வா, விளையாடலாம்.
இந்த வரமிளகாயும்
எப்படி வீடெல்லாம் கட்டுவ நீ? நீ கட்டு, நீ ஒரு வீடு கட்டு.
அவ்வளோதான். இது எடுத்து வச்சிடலாம். சும்மா ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதுங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் விட்டு நம்ம முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை எடுத்து வச்சுட்டு வரமிளகா போட்டுக்கலாம். இப்போது அந்த சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை நான் ஒரு 2ஆக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு லைட்டாக வணக்கிட்டு எல்லாத்தையும் போட்டுடலாங்க. இப்போது இந்த வரமிளகாயும் நம்ம வந்து உடச்சி போட்டுடலாம். இந்த மட்டனையும் எடுத்து ஊற்றிடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா இல்லைன்னா வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நல்லா வாசங்க, செம்மையாக அப்படியே மணக்குது. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த நட்ஸை வந்து கொஞ்சம் லைட்டாக உடச்சி விட்டுக்கலாங்க. ஏன்னா முழுசாக சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி திகட்டும், அதனால் உடச்சி விட்டுக்கலாம். நல்லா போட்டுடலாம். இதுக்கு ஏன் நான் மட்டன் பல்லாங்குழின்னு பேர் வச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்லையும் ஏதோ வைப்போமே, எல்லாம் மட்டன் சுக்கா மட்டன் வறுவல்னு சொல்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக எனக்கு ரொம்ப பிடிக்கும் பல்லாங்குழி. அதனால் நம்ம புள்ள தானே அது அப்படின்னு மட்டன் பல்லாங்குழின்னு பேர் வச்சிட்டேங்க. அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், சர்வ் பண்ணலாம். Mutton Palanguli தயார். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.